நீட் தேர்வு மோசடி புகார் தொடர்பாக நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த இளம் மருத்துவர்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்பட்ட நீட் தேர்வு முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியாகின. மொத்தம் 720 மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்ட நீட் தேர்வில் நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவாக 67 மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தனர். அதிலும் ஒரு கேள்விக்கு தவறான விடையளித்து மைனஸ் மதிப்பெண் பெற்ற 44 பேர் முழு மதிப்பெண் பெற்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக தகவல் வெளியான நிலையில் ஹரியானா மாநிலத்தில் ஒரே தேர்வு நடுவத்தில் தேர்வு எழுதிய 6 பேர் முழு மதிப்பெண் பெற்றது சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் நீட் தேர்வு முறைகேடு புகார் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என இந்திய மருத்துவ சங்கத்தை சேர்ந்த இளம் மருத்துவர்கள் கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக தேசிய தேர்வு முகமைக்கு அந்த அமைப்பு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. நீட் தேர்வு நியாயமான முறையில் நடைபெறுகிறது என்பது நாடு முழுவதும் உள்ள மாணவர்களிடையே உறுதி செய்யப்பட வேண்டும் என கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள இளம் மருத்துவர்கள் அமைப்பின் தலைவர் இந்திரனில் தேஷ்முக், முறைகேடு புகார்கள் வலுத்துள்ளதால் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் போராட்டத்தில் குதிக்கப் போவதாகவும் இளம் மருத்துவர்கள் அமைப்பு எச்சரித்துள்ளது.